இப்பொழுது நான் சென்று வருகிறேன். நான் சென்று வருகிறேன்.
பெண்ணே நான் ஓரிடம் சென்று வருகிறேன்.
நான் பெண்ணே, நான் ஓரிடம் சென்று வருகிறேன், சென்று வருகிறேன். பெண்ணே, நான் ஓரிடம் சென்று வருகிறேன். பார்வதா,
இறைவா, இந்த பாரதக்களுக்கெல்லாம் படையக்கூடிய பரமக்கடவுள் நீங்கள். நான் சென்று வருகிறேன் உமா, நான் சென்று வருகிறேன் பார்வதா என்று எடுத்திருக்கின்றார்.
உண்மைதான்.
சுவாமி, எங்கு செல்கின்றீர்?
ஆமா
எங்கு செல்கிறீர்?
எப்போது எருமெடுத்து எங்கு செல்கின்றீர்?
இப்போது எருமெடுத்து எங்கு செல்கிறீர்?
என் ஆசை மண்ணாகி போன வேளையில்,
என் ஆசை மண்ணாக பொன்னாகி வேளையில்
என் ஆசை மண்ணாகி போன வேளையில் எங்கு செல்கின்றீர்?
இப்போது எருமெடுத்து எங்கு செல்கிறீர்?
பார்வதா, ஒரு கணவனை பார்த்து மனைவி கேட்கும் கேள்வியா இது?
சுவாமி,
ஈ முதல் எறும்பு வரை எண்பத்தி நாலு லட்சம் ஜீவபதிகளுக்கெல்லாம் படியளக்க வேண்டும். அதற்காக பாமர மக்களையே பாதுகாத்திடவே,
பாமர மக்களை நான் பாதுகாத்திடவே.
பாமர மக்களையே பாதுகாத்திடவே சென்று வருகிறேன். என்னை நான் ஓரிடம் சென்று வருகின்றேன்.
இறைவா, இந்த பாமர மக்களுக்கெல்லாம் படையக்கூடிய பரமக்கடவுள் நீங்கள். ஏழு எட்டாயிரம் ஜீவராசிகள் படையக்கூடிய பரமக்கடவுள் தாங்கள். நான் படையளிக்கின்ற உமா, நான் படையளிக்கின்ற பார்வதா என்று எடுத்து வைக்கின்றாயே, உங்கள் மீது எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்ன இது? என்றும் இல்லாமல் இந்த கைலை நாதன் முக்கந்தாரான பரம கடவுள் மீது உனக்கு சந்தேகம் பிறந்து விட்டதா?
ஆமா சுவாமி,
கணவனுக்குள்ளே மனைவி மீது சந்தேகம் வரக்கூடாது, மனைவி மீது கணவனுக்கு சந்தேகம் வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது உனக்கு என் மீது உனக்கு என்ன சந்தேகம்?
சந்தேகம் வந்துவிட்டது சுவாமி.
என்ன சந்தேகம்?
எப்படி தெரியுமா?
எப்படி
இந்த பாமர மக்களுக்கெல்லாம் எந்த உருவத்தோடு சென்று, எந்த தோற்றத்தோடு சென்று, எந்த மாற்றத்தோடு சென்று இந்த மாமர மக்களுக்கெல்லாம் நீங்க படையெடுக்கிறீங்க. அதனால உங்கள் மீது எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
பார்வதா? அப்படியா?
ஆமா,
ஈ முதல் எறும்பு வரை எண்பத்தி நாலு ஜீவபாத லட்ச மக்களுக்கெல்லாம் படியளக்கிறீரே, எந்த உருவோடு சென்று நீங்கள் படியளக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கின்றாய். அவ்வளவு நானே பஞ்சமுக சேவையோடு சென்று நான் படியளக்கப் போகிறேன்.
அப்படியா?
ஆமாம்,
இந்த பாமர மக்களுக்கெல்லாம் பஞ்சமுக சேவையோடு சென்று இந்த பாமர மக்களுக்கெல்லாம் படையளிக்கிறீங்க.
உண்மைதான்,
சுவாமி, இது வரைக்கும் இந்த உமா பாரதா சக்தி உங்க இடமாக வந்து கொண்டிருக்கிறேன்.
உண்மைதான்.
ஐந்து முகம் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சமுக சேவையை நான் கண்டது கிடையாது, நான் பார்த்தது கிடையாது. அந்த பஞ்சமுக சேவையை நான் பார்க்க வேண்டும் சுவாமி.
பார்வதா, என்ன வார்த்தை கூறுகின்றாய்?
சுவாமி,
பஞ்சமுக சேவையோடு பாமர மக்களுக்கு நான் படியளக்க செல்லப் போகிறேன். ஆகவே இதுவரை நான் அந்த பஞ்சமுக சேவையை பார்த்ததே கிடையாது. ஆகவே அந்த பஞ்சமுக சேவையை காண்பிக்க வேண்டும் என்று கேட்கின்றாயே, வேண்டாம் சொல்வது கேள். அந்த பஞ்சமுக சேவையை பார்த்தால் உனக்கு எனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்துவிடும். சொல்வது கேள், வேண்டாம் நீ
சுவாமி, நான் யார்? நான் எப்பேற்பட்டவள்? காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே வடமேற்கு அணைய ரேணுகம்மா, மருத்துவர் ஓம் சக்தி, மலையூர் அங்காள பரமேஸ்வரி, கருமாரி, உருமாறி, மகமாரி, இத்தனை அவதாரம் படித்தோம் நான். அப்படியே நான் பார்க்க போறா உங்களால் காண்பிக்க முடியுமா முடியாதா?
அடி பாவி, நான் எப்பேற்பட்டவன்? இந்த உலகுக்கெல்லாம் படியளக்கும் கர்த்தா, முதல் மூர்த்தி கடவுள், மும்மூர்த்தி தெய்வம், இந்த ஈட்டத்தான உலகத்திலே சிறந்தவன். அப்படி இருக்கும் பொழுது பஞ்சமுக சேவையை காட்டுவதற்கு தெரியாது.
இந்த உலகத்தை சக்திதான் உயர்ந்தவள்.
அடி பாவி, இந்த உலகத்திலே சிவன் தான் பெரிது.
இந்த உலகத்தை சக்திதான் உயர்ந்தவள்.
ஏய், சிவன் தான் பெரிது.
சக்தி இல்லை என்றால் அந்த சிவனே கிடையாது.
ஏய், இந்த சிவன் இல்லை என்றால் சக்தியால் ஒன்றும் செய்ய முடியாது.
நான் உலகத்தை படைத்தவன் நான். அப்படியா பார்க்க போனா இந்த உலகத்திலே சக்திதான் உயர்ந்தவள்.
என்ன, இந்த உலகத்திலே சக்திதான் உயர்ந்தவரை என்னிடத்தில் பேசுகின்றாயே, சற்று சிந்தித்து பார். முன்பொரு நேரத்திலே நீ என்ன செய்தாய்? காமத்திலே கண் கொடுத்த கம்மாதி தாரணி நீ எனக்கு.
அப்படியா சுவாமி?
ஆமா, எப்படி என்றால், முன்பொரு நேரத்திலே ஆற்றங்கரை ஓரத்திலே இருந்த பாண்டியானது உராய்ந்து கொண்டிருக்கும் நேரத்திலே ஆதிசக்தி முதல் முதலில் தோன்றி நீ என்ன செய்தாய்?
எப்படி
அந்த பாஞ்சிகள் உராய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பாண்டியை கண்டவுடனே உனக்கு காம இச்சை பிறந்து விட்டது. அப்படி பிறந்து என்ன செய்தாய்?
சுவாமி?
அனைத்து ஜீவராசிகளை படித்தாய், போய் அடைந்தாய், ஓடினாய், உன்னுடைய காம இச்சையை தீர்க்க முடியவில்லை. கடைசியாக என்ன செய்தாய் தெரியுமா? ஆற்றங்கரை ஒரு சென்று மணலால் எங்கும் அமைத்து ஒரு பெண்ணை ஒருபடி விண்ணை வைத்து படைத்தாய். படைத்த உடனே முதலில் யார் தோன்றியது? அம்மா என்று ஓடி வந்தது. யார் தெரியுமா?
யார் அது?
அவன் தானடி பிள்ளை. யார் இந்த பிள்ளை? யார் இந்த பிள்ளை? யார் மகனாக ஏற்றுக்கொண்டார். இரண்டாவதாக ஒருபடி மண்ணை எடுத்து வைத்தாய். அது என்ன செய்தது? அண்ணா என்று ஓடி வந்தது. அவன் யார்? எனது மைத்துனர் வைகுந்த வாசன் ஸ்ரீமன் நாராயணன். மூன்றாவதாக ஒரு பிடி மண் எடுத்து வைத்தாய். நான் அதாவது அழகாக குதித்து ஓடி வந்தேன். பெண்ணே என்று ஓடி வந்தேன். அப்படி பெண்ணே என்று ஓடி வந்த உடனே நீ என்ன செய்தாய்? என்னை கட்டி எனக்கு தழுவி ஓடி வந்தாய். உன் மீது அழகாக வீசியது. உன்னால் என்னால் சேர முடியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் தெரிவித்தேன், அடி பெண்ணே, நாம் இருவரும் ஒன்று சேர வேண்டும் என்றால் உன் நெற்றியில் இருக்க கண்ணை பெற்று எனக்கு தர வேண்டும் அப்படின்னு கேட்டேன். அந்த நேரத்தில் நீ என்ன செய்தாய்? காதலுக்காக உன்னுடைய நெற்றிக்கண்ணை பேர்த்து எனக்கு அளித்தாய். அப்படி நெற்றிக்கண்ணை பேர்த்த உடனே நான் என்ன செய்தேன்? அந்த நெற்றிக்கண்ணை வைத்து உன்னை சுட்டரித்தேன், அடி சுட்டரித்தேன். அப்படி சுட்டரித்து என்ன செய்தேன்? மூன்று மணி சாம்பலாக அமைத்தேன். மூன்று மணி சாம்பலாக அமைத்து அதற்கு நித்யாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி, லட்சுமி, பார்வதி, சரஸ்வதியை வயதித்து மும்மூர்த்தி கடவுளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது என் இடத்தில் ஏன் விதண்டாவாதம்?
அடே ஈசா, உன்னை படைத்தவன் நான், இந்த பாவ மக்களை படைத்தவன் நான். மரம், செடி, கொடி, மேடு இந்த அனைத்தும் படைத்தவன் நான். ஏன் உங்களுக்கு நான் உயிர் கொடுத்தவன் நான், நெற்றிக்கரை திறந்து கொடுத்தவன் நான். அதை மறந்து விட்டாயா? அடே ஈசா, உனக்கு எனக்கும் இப்போது எதற்காக வாக்குவாதம்? நீ நான் ஒன்றாக சேர்ந்து அந்த ஒரு நேரத்திலே ஆடுகின்றே தில்லையை நாட்டியத்தை அந்த நாட்டியத்தை தொடரலாமா?
அடி போடி ஆடி,
இந்த சக்தியா அல்லது சிவனா? இந்த சக்தியா அல்லது சிவனா? நீயா நானா? பார்க்கலாமா?
என்ன இது? அடே ஈசா, இந்த உலகத்திலே முதல்வராக தோன்றியவன் நான். இந்த சக்தியா இந்த சிவனாக எடுத்து பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
பார்க்கலாம். ஆகட்டும். என்ன
ஆடுகின்றானடி தில்லையிலே, பாதமத்தேனாவும் எல்லையிலே, குலகுமார ஈசனமே
பார்வதா? வேற ஒண்ணு.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
என்னுடைய வார்த்தை கேளாமல் நாட்டியம் ஆடுகிறாய். ஆணவம். என்னுடைய வார்த்தை கேளாமல் இவன் அந்த ஆடிய தில்லையிலாடி ஆட்டத்திற்கு ஆடுவர் ஆழத்தால் செல்கிறான். இவன் ஆடி சென்ற உடனே அவன் பாத சிலம்பில் இருந்து முத்துக்கள் இருந்து சிதறி விழுந்து கொண்டே இருக்கிறது. முதல் முத்து விழுந்த இடம் முளத்தூர். முளத்தூரிலே நீ மோத்தூர் அம்மனாக அவதரித்து பல எண்ணெய்களை அடித்து மறுபடியும் என்னுடைய இடமாக வந்து சேர கடவுள். ஒரு தேர் சாபம்.
ஆடுகின்றானடி தில்லையிலே.